leo பட ரீ ரிலீஸை பார்த்து வைபாகி ஆட்டம் போட்ட இளம் நடிகர். தலைவர் vijay அவர்கள் தனது சினிமா வாழ்க்கையை விட்டு விலகி அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவரது 69வது படம் மற்றும் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் 2026 பொங்கல் என்று வெளியாக உள்ளது. vijay அவர்கள் திரைத்துறையை விட்டு முற்றிலுமாக விலகி இருப்பது அவரது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தையே கொடுத்துள்ளது. வருடத்திற்கு ஒரு படமாவது நடிக்க வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்து வருகின்றனர். இந்த ஆண்டு தீபாவளிக்கு அவரது படங்கள் வெளியாகாத காரணத்தால் தீபாவளி களை கட்டவில்லை என அவரது ரசிகர்கள் கூறி வந்தனர். இருப்பினும் அவரது பழைய படங்கள் தொடர்ந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வருகிறது. தளபதியின் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட கில்லி திரைப்படத்தை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தனர். வசூலிலும் இப்படம் சாதனை படைத்திருந்தது. அதே போன்று அண்மையில் சச்சின் திரைப்படமும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வசூலை வாரி குவித்திருந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் தளபதியின் leo திரைப்படம் கேரளாவில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருந்தது. கேரளாவில் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக இப்படம் தற்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் நடனமாடியும் குத்தாட்டம் போட்டும் இப்படத்தை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கேரளாவில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கும் இப்படத்தை leo திரைப்படத்தில் விஜயின் மகனாக நடித்த மேத்யூ தோமஸ் பார்க்க சென்றிருந்தார். அப்போது அவர் நான் ரெடிதான் வரவா பாடலுக்கு வைபாகி உற்சாகத்தில் ஆட்டம் போட்ட காட்சிகள் சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோவை தற்போது பலரும் ஷேர் செய்தும் வருகின்றனர்.